எமோ ஜகப்பி ஆஜரு. அடையே, இன்னைக்கு சாந்தி அவங்க பிறந்த நாளு, சந்தோஷமா இருக்கிறத விட்டுப்புட்டு கண்ணுல என்ன கண்ணீரு?
இது ஆனந்த கண்ணீர் சகப்பி.
அப்படியாங்கிறே, ரொம்ப தாமதமாயிடுச்சு. கேரியர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டீங்களா?
எல்லாம் ரெடியா இருக்கு, வா. கருப்பு வந்தானே எங்க?
இங்கதான் இருக்கும். ஐயோ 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 ஐயோ, என்னமோ விழுகுதே. நான் பேய் இல்ல, கருப்பு.
என்னடா இதெல்லாம்?
ஏதாவது திங்கலான்னு வந்தேன், கை தவறி விழுந்து போச்சு.
உனக்கு எது வேணாலும் என்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுன்னு எத்தனை தடவை சொல்றது? இந்த திருட்டு பழக்கம் உன்னை விட்டு போகாதா?
அம்மா, கண்ணன் கேட்டு தாய் யசோதா கொடுக்க மாட்டான்னா சொன்னாங்க. அவருக்கு திருடி திங்கிறத தனி டேஸ்ட். அவர் கண்ணை, நான் கருப்பேன். அவரும் கருப்பு, நானும் கருப்பு. இல்ல சகப்பி, பாத்துக்கிட்டே இருக்கியே, கொஞ்சம் தொடச்சு விடக்கூடாதா?
அடிச்சி முடியும். உனக்கு என்ன நான் வேலைக்காரி நினைச்சியா?
ஆஹா ஆஹா, அம்மா பொங்கல்.
இந்தா. சரி சரி, சீக்கிரமா கிளம்புங்க, எல்லாம் பசியோட காத்துட்டு இருப்பாங்க.
கூட
இது இருக்கு, வா.
வா,
சேஃபி, இன்னைக்கு வாடிக்கைக்காரங்க கிட்ட பணம் கேட்டு வாங்கிட்டு வா. மளிகை கடைக்கு காய்கறி கடைக்கெல்லாம் பணம் கொடுக்கணும்.
சரிங்கிற ஓட்டுநர முன்னாடி போவே.
உன் வாயை அடைக்கணும்.
நாடா
என்ன மனம் என்ன குணம், பொங்கல்னா இப்படிதான் வைக்கணும்.
என்னவே தின்னுகிட்டு நிக்கிற? கூட இறக்கு.
இறக்குறவன்
கையெல்லாம் தொடாதவ. ஏறுங்கிற ஓட்டுங்கிற.
நீ ஏன் ஓட்டுற? நான் தானே ஓட்டுறேன்.
கருப்பு, எந்த வழியா போற?
நேரம் போவேன், குறுக்காலையும் போவேன், மேட்லையும் போவேன், பள்ளத்துலையும் போவேன்.
வழக்கம் போல.
நீ காலேஜுக்கு போகணும் அவ்வளவுதானே?
ஆமா, வழக்கம் போல.
நீ ஆட்டோ ஓட்ட கத்துக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா, வழக்கம் போல.
சரி, நீ முன்னாடி உட்காந்து ட்ரை பண்ண பழகிக்க, நான் பின்னாடி உட்காந்து லவ் பண்ண பழகிறேன்.
என்னவே
இது இங்கிலீஷ் வே, உனக்கு புரியாது வே.
ஏறுங்கிற?
ஏறவே
ஆத்தடி, என்னவ எரும மாதிரி இடிக்கிற? கூட இருக்கு, நான் இருக்கேன், முன்னாடி போய் உட்காரு.
உட்கார்றதுக்குள்ள இப்படி கத்துறியே.
யார் கேட்டாலும் நான் தான் குருநாதன்னு சொல்லணும்.
முயற்சி பண்றேன்டா.
What Shankar, காலையில இருந்து உனக்காக பாஸ்கெட் பால் கோர்ட் ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்கோம், அப்படி லேட்டா வர்றீங்க.
ஏய், முதல்ல ஒரு ரவுண்டு சும் பண்ணிட்டு வந்துடுறேன், அப்பதான் ஆட்டம் சுறுசுறுப்பா இருக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ, பாலமா கொண்டுடுவாங்களே சங்கரே.
ஐயோ, என்ன சித்ரா இப்படி பண்ணிட்ட? ஐயோ கருப்பு, என்ன காப்பாத்து. ஐயோ மூஞ்சி அடைக்குதே, பயமா இருக்கு.
பயப்படாத, கையை பிடிச்சுக்க, நான் காப்பாத்திடுறேன். வா வா.
நான்சென்ஸ். கார் வர ரூட்ல யார் மேல ஆட்டோவை நிறுத்தினது? ஹாய் ஹாய், it's nice. நீச்சல் அடிங்க, உடம்புக்கு அது ரொம்ப நல்லது.
ஏய், யார பாத்திரா நான்சென்ஸ் சொன்ன? ராஸ்கல்.
போடா நோட்ட வச்சிய நான்சென்ஸ் சொல்லுவியா? சொல்லுவியாடா?
ஐயோ, என் Chinese shoe, Bangkok pant, Burma Bazaar coat எல்லாத்தையும் இந்தியன் வாட்டர்ல நாசமாக்கிட்டீங்களே பிளடி இந்தியன். நான் யார் தெரியுமா?
யாரியா?
மது.
பேர்லயே தண்ணி வாட வீசுதாடா.
அதை விட அவங்க யார் தெரியுமா?
யாரு?
அதோ அவங்க.
தெரியுமே, அரவேக்காடு டிரைவிங். மரியாதை ஐநூறு ரூபாய் எடு.
Why man?
ஒய்யாவது ஐயாவது ஆட்டோ ரிப்பேர் செலவு காசு விடுமா?
இருபது சாப்பாட்டுக்கு துட்டு காலியா?
கேளுப்பா.
மரியாதையை பணம் கொடு,
முடியாது. What man பண்ணுவேன்?
அடிச்சு பல்ல கழட்டிடுவேன்.
I'm sorry sir, என் சிஸ்டருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சார், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்?
உமா, நீ சுமாரு. மன்னிப்பு கேட்க வேண்டியது அவங்க. காலேஜ் கேம்பஸ்ல ஆட்டோல சோத்து மூட்டையை தூக்கிட்டு கண்டு குப்பைங்கெல்லாம் எங்க வர பெர்மிஷன் கிடையாது. அதனால நான் அதை வேணும் ஜெயிச்சேன்.
இங்க பாருடி, குப்பை குப்பைன்னு சொன்ன உன்னை குப்பை ஆக்கிவிடுவேன்.
How dare you?
நான் இங்க வந்தது பாஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு.
கிழிச்ச. உன் ஃபேஸ் பார்த்தாலே தெரியுது மேன், நீ வாட் ஆட்டம் ஆடுவேன்னு.
சித்ரா,
அவர் ஆடாத ஆட்டமா? அவருக்கு எல்லா ஆட்டமுமே தெரியும். கொஞ்சம் ஆடி பாக்குறீங்களா?
உனக்கு என்ன மேன் தெரியும்? பிரேக் தெரியுமா? கேமரா தெரியுமா? டிஸ்கோ தெரியுமா? ட்விஸ்ட் தெரியுமா?
ஏய், உத தெரியுமா?
அது ஒண்ணுதான் எனக்கு தெரியாது.
போடு.
Girls, please help me.
இது பாரு மேன், it's a deal. மேட்ச்ல நீங்க வின் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு. நாங்க வின் பண்ணிட்டோம்னா நீங்களும் உங்க குப்பைங்களும் சேர்ந்து என் முன்னாடி காது பிடிச்சிட்டு தொண்ணூத்தி ஒன்பது தோப்பு கண்ண போடணும். ஓகே
ஓகே, ஆயிரம் ரூபாய் நம்மளுக்கு தான்.
காது பிடிச்சிட்டு ரெடியா இருங்க மேன். Come on girls.
ஐயோ, பால் துணியை காணுமே.
டேய், அதான்டா ஃபேஷன்.
அங்க என்ன நோட்டமும்?
இதான் மாறனா? என்னது, பிஏ படிச்சுட்டு ஆட்டோ ரிக்ஷா ஓட்ட போறியா?
ஆட்டோ ரிக்ஷா என்ன, சைக்கிள் ரிக்ஷாவை ஓட்டுவேன். கள்ளக்கடத்தல் பண்ணக்கூடாது, கருப்பு மார்க்கெட்ல கொள்ளை அடிக்க கூடாது. கைவண்டி இழுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை ஒருவேளை கஞ்சி, என் தங்கச்சிக்கு கல்யாணம், எங்க அம்மாவோட நோய்க்கு மருந்து. அதுக்கு நீதான் உதவி செய்யணும்.
இவ்வளவுதானே, விடு.
எடே பொடியன்களா, நான் யாரென்று தெரியுமா?
தெரியுமே, யாழ்ப்பாணத்துல இருந்து வந்த பழைய பால்கார பாலம்மா, புதிய rice mill owner, latest auto rickshaw அதிபர்.
ஓம் ம்
மொத்தத்துல பழமைக்கும் புதுமைக்கும் பாலமா விளங்குற பிரபல தொழிலதிபர்.
ஓம் ஓம்,
And also பாட்டாளியின் பாதுகாவலர்.
எல்லாம் சரிதானடா. நான் இந்த நிலைமைக்கு எப்படி வந்தனு தெரியுமா?
சொன்னா தனமா தெரியும்.
சொல்றேனடா. எந்த புருஷன் ஆளாக்கு பாலில் அரை லிட்டர் தண்ணியை கலந்து விப்பர். ஒரு நாள் ஒரு அம்மா, அடப்பாவி, அளவுக்கு மீறி பாலில தண்ணியை கலக்குற நீ கடைசியில தண்ணியில தான் மண்டைய போட போறா என்று சாபம் விட்டாங்க. என்ன விட்டாங்க?
சாபம் விட்டாங்க.
அதே மாதிரி எந்த புருஷனும் கடைசியில் இந்த தண்ணியில தான் மண்டைய போட்டவராக்கும். யாரண்ட புருஷன்?
எந்த புருஷன்? இல்ல, உண்ட புருஷன்.
எந்த புருஷன் செத்ததுக்கு பிறகு நான் லோட்டரி அடிச்சேனா?
நோ நோ நோ,
லோட்டரி சீட்டு வாங்கின நான். எவ்வளவு வாங்கின நான்?
எக்கச்சக்கமா வாங்கின நான்.
ஓம், எந்த அதிர்ஷ்டம்! ஒவ்வொரு மாநில சீட்டுக்கும் ஒவ்வொரு பரிசு விழுந்தது. அதை வச்சு எரும மாடுகளை வாங்கி அந்தந்த மாநிலத்து பேரையே அந்தந்த எரும மாடுகளுக்கு வச்ச நான். பால் பெருகுனது, பணமழை பொழிஞ்சது. மாடு வாங்குறதை ஸ்டாப் பண்ணி போட்டு ஓட்டோ ரிக்ஷா வாங்கின நான். என்ன வாங்கின நான்?
ஓட்டோ ரிக்ஷா வாங்கின நான்.
ஓம், இன்றைக்கு ஓட்டோ ரிக்ஷா வருமானம் அரிசி மில்லாக மாறி போச்சு. இத வச்சு நானும் வாழற நான், பத்து குடும்பங்களையும் வாழ வைக்கிறேன் நான். என்ன பத்தி என்ன நினைக்கிறாய் நீ?
<laughs> நீங்க ஒரு தர்ம தேவதை தாயே.
ஓ, ஆரந்த பொடியன் புதுசு
பொடியன் தடியன் உங்கள்ட்ட ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தானே தடியன் ஆறுமுகம், அவன் ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டு வெளியே அனுப்பிச்சிட்டீங்கல்ல, அந்த வேலையை அம்மா மனசு பண்ணி இவருக்கு போட்டு கொடுக்கணும்.
ஓ ஓ No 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 no, புதுசு புதுசா வர்ற பிராடு பொடியனை எல்லாம் வேலைக்கு சேர்த்து கொண்ட எந்த ஓட்ட பொழப்பு ஓட்டம் கண்டு போடும். என்ன கண்டு போடும்?
எருமை கண்ணு போடும்.
பொடியா பகடி பண்றியோ?
அது இல்ல மேடம், ஓட்டம் கண்டு போடும்.
என்ன கண்டு போட்டாலும் வேலை கொடுக்க முடியாது, ஒரு கால் ஒண்ணாது.
அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, கொஞ்சம் மனசு வைங்கம்மா. பிஏ வரைக்கும் படிச்சிருக்காரு.
No vacancy.
அண்டினோருக்கு அன்பு காட்டும் அரிசி மில்லு தாயே, அல்லல் படுவோருக்கு ஆதரவு காட்டும் ஆட்டோ ரிக்ஷா தாயே, பாட்டாளியின் பாதுகாவலி பால்கார பாலம்பா தாயே.
ஓ, பொடியன் மிச்சம் பொடி வைக்குது, உன்னை எனக்கு மிச்சம் பிடிக்குது. இன்றைக்கே உப்பவே உன்னை வேலைக்கு சேர்த்து கொண்ட நான்
ரொம்ப சந்தோஷம் கொண்ட நான்.
நல்ல தெளிவான பொடியனா இருக்கேன்.
என்ன மேன் இது? மூணாம் நம்பர் ரூம்ல வெந்நீர் வரலங்கிறான், முப்பதாம் நம்பர் ரூம்ல தண்ணீரே வரலங்கிறான்.
Good morning.
Morning.
I want a special room.
What's your name?
I am Angola from Africa, V I P.
On what business?
Hmm. Top secret.
Bra banian வியாபாரமா இருக்குமோ?
You shut up.
சரி,
Please, please come. Come on.
ஆ, என்ன தேடி மங்கோலா ஜிங்கலன்னு ரெண்டு பேர் வருவாங்க.
No problem. Hello, your friends வருவாங்க. Send them in.
Sure.
Please come. Please come. Be seated. Excuse me, top secret business சொன்னீங்களே, அது என்ன பிசினஸ் நான் தெரிஞ்சுக்கலாமா?
பிஸ்கட்.
ஆ, பிஸ்கட்?
ஏ பாப்பா திங்கிற பிஸ்கட் இல்ல, பணக்காரங்க திங்கிற பிஸ்கட், கோல்ட் பிஸ்கட்.
ஆ, தங்க கட்டிங்க. தங்க கட்டிய விக்கிறீங்களா?
ஏய், லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை சும்மா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன்.
ஆமா, அது எப்படி ஒண்ணுக்கு பாதியா விக்கிறீங்க?
ஏய், ஆப்பிரிக்கால எங்க வீட்டு கொல்லையில தங்கம் விளையுது, ஃப்ரீயா கூட கொடுத்துருவேன். சும்மா ஒரு ஹாபி, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் வர சொல்லியிருக்கேன்.
I see.
புட்டு ஆப்பிரிக்கால இருந்து பெட்டியோட வந்திருக்காரா?
மார்னிங். ஒருத்தர் கையிலே
என்ன இது தாயத்து விக்கிற மாதிரி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கீங்க? போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் பேசுற பேச்சுக்கும் சம்பந்தமே இல்ல. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
துபாயில இருந்து வரோம்.
டவலடியா முகத்தை துடைக்கணும். யாரையா நீங்க?
நாங்க ஒண்ணுக்கு பாதியா பிசினஸ் பண்றவங்க.
ஒண்ணுக்கு பாதியா பிசினஸ் பண்றீங்களா? சே, நாரிருமே. அப்படி என்ன வியாபாரம்? உங்களுக்கு எங்க ஹோட்டல்ல ரூம் கிடையாது.
ஏ சக்கரத்தி பையா, நாங்க யார் தெரியுமா?
என்னையா சொல்ற?
மங்கோலா.
அஜிங்கல
மங்கோலா ஜிங்கோலா? நீங்க தான் இந்த லோலாவா? உங்களுக்காகத்தான் உள்ள ஒரு லாலா காத்துக்கிட்டு இருக்கார். வாங்கோலா, நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்ல. லாலா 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 லா. வாங்கோலா.
ஓ
டஸ்க் டஸ்க் டஸ்க்.
ஆ புஸ்கு புஸ்கு புஸ்கு.
அஸ்கு அஸ்கு அஸ்கு
அஸ்கு புஸ்கு டஸ்குன்னு ஒரே ரிஸ்க்லயே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, ஏன்டா தம்பி?
ஏய், அது ஒண்ணுமில்லை, எங்க பிசினஸ் பாஷையிலே குட் மார்னிங் சொல்லிக்கிறோம்.
ஓஹோ, குட் மார்னிங் இப்படித்தான் சொல்றதா?
ஏய், பைசா எங்க?
ஆ, இதோ பிப்டி தௌசண்ட்.
ஒன் லேக் தங்கம்.
ஆ,
இந்த அவனுக்கு போனஸ்.
ஓ போனஸ். ஆட்டோமியோ ஆட்டோமியோ ஆட்டோமியோ.
என்ன இது திடீர்னு ஆட்டோ ஓட்டுறாரு?
டே டே மது, இங்க வா. டே, உங்க அப்பா பெங்களூர் ஹோட்டல்ல வித்து ஐம்பது லட்சத்தை கொண்டு வந்து இரும்பு பெட்டியில வச்சிருக்கான்னு சொன்னியே, அந்த ஐம்பது லட்சத்தை எடுத்துட்டு வந்து அங்கோலா கிட்ட கொடுத்து தங்கத்தை வாங்கி அதை மங்கோலா கிட்ட கொடுத்து ஒரு கோடி ரூபாய்க்கு வித்து அந்த ஒரு கோடி ரூபாயில
ஐம்பது லட்சத்தை எங்க அப்பா பெட்டி, ஐம்பது லட்சத்தை எங்க அப்பா பெட்டிலேயே திருப்பி வச்சுட்டு மீதி ஐம்பது லட்சத்தை கடலை பருப்பு, கடலை உருண்டை, தண்ணி, அது இதுன்னு பயங்கரமா அனுபவிக்கலாம். மியாக்கு பண்ண அவங்க கூட பழகுனதுல பாஷை வந்துருச்சு. அங்கோலா மங்கோலா ஜிங்கோலா, நீங்க எல்லாரும் இந்த கோலாவை குடிச்சுக்கிட்டு இருங்களா? அரை மணி நேரத்துல நாங்க வந்துடுறோம்ல. அது வரைக்கும் பிளீஸ்லா வெயிட்லா ஹியர்லா. இந்த சின்ன பையன் தான் என்ன உருன்னு பாத்துக்கிட்டே இருக்கான். என்னடா அடி பூ போல விழுது, பூந்தோட்ட காவல்காரன் பரம்பரையா இருக்குமோ? வர்றல.
முட்டா பயிலுக, செங்கல் மேல பெயிண்ட் அடிச்சிருக்குன்னு தெரியாம அசல் தங்கம் நம்பிட்டாங்க, அறிவு கட்டவங்க. எப்படி?